இந்தியாவில் இடதுசாரி தீவிரவாத செயல்பாடுகளை முற்றிலுமாக முடித்து கட்ட உள்துறை அமைச்சர் amitsha பல சர்ஜிக்கல் ஆபரேஷன்களை செய்து வருகிறார். அதனால் நக்சலால் பாதிக்கப்பட்டு பொருளாதாரத்தில் பின்தங்கிய பகுதிகள் தற்போது முன்னேற்ற பாதையில் பயணிக்க தொடங்கிவிட்டது. குறிப்பாக சத்தீஸ்கர் மாநிலம் முழுவதுமாக நக்சல் தீவிரவாதத்திலிருந்து முழுவதுமாக விடுபட இருக்கிறது. இதுகுறித்து சமீபத்தில் amitsha பேசியதாவது: கடந்த நாற்பது ஆண்டுகளில் முதல் முறையாக நக்சல் பயங்கரவாதத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஓராண்டில் நூற்றுக்கும் குறைவாக குறைக்கப்பட்டுள்ளது. கடந்த பத்தாண்டுகளில் நக்சல் அச்சுறுத்தல்களை வெகுவாக குறைந்துள்ளது. சத்தீஸ்கரில் நக்சல் அச்சுறுத்தல்கள் வெகுவாக குறைக்க மாநில அரசு உறுதியேற்றுள்ளது. இதற்கு மத்திய அரசும் உறுதுணையாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள் நக்சல் அச்சுறுத்தல்கள் முற்றிலுமாக ஒழிக்கப்படும். சரணடையும் நக்சல்களின் மறுவாழ்வுக்கு அரசு மிகச்சிறந்த கொள்கைகளை வகுத்துள்ளது. எனவே வன்முறையை கைவிட்டு நக்சல்கள் சரணடைய வேண்டும். சத்தீஸ்கரில் கடந்த ஓராண்டில் இருநூற்று எண்பத்தி ஏழு நக்சல்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஆயிரம் பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எண்ணூற்று முப்பத்தி ஏழு பேர் சரணடைந்துள்ளனர். நாட்டின் பல்வேறு பாதுகாப்பு படையினருடன் சேர்ந்து சத்தீஸ்கர் போலீசார் கடந்த ஓராண்டில் இந்த பணியை திறம்பட செய்துள்ளனர் என்று பேசினார். அதற்கு முன்னதாக சத்தீஸ்கரில் நக்சல் பாதித்த பகுதிகளுக்கு நேரடியாக சென்று amitsha பார்வையிட்டார். நக்சலுக்கு எதிரான போராட்டத்தில் உயிர்களை தியாகம் செய்த வீரர்கள் மற்றும் காவல்துறையை சேர்ந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். நக்சல் தீவிரவாதத்தால் தங்களது வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் குடும்பங்களையும் சந்தித்து குறைகளை கேட்டறிந்து அதற்கான தீர்வுகளையும் வழங்குவதாக நம்பிக்கை அளித்தார். அதேபோல் இன்னொரு வெயிட்டான சம்பவத்தையும் amitsha மேற்கொண்டுள்ளார். அதாவது பீஜ்பூர் மாவட்டத்தில் பஸ்டார் என்ற பகுதியில் நக்சல் குழுக்கள் வெகு காலமாக தங்களது பிடியில் வைத்திருந்தனர். அங்கு தங்களது குழுக்களில் உயிரிழந்தவர்களுக்கு நினைவிடங்களையும் ஏற்படுத்தியிருந்தனர். ஆனால் தற்போது amitshaவின் அதிரடி நடவடிக்கையால் தேசிய கொடி அங்கு கம்பீரமாக பறந்து வருகின்றது. அதை மேலும் ஊர்ஜிதப்படுத்தும் வகையில் குண்டம் முகாமிற்கும் எந்த அச்சமும் இன்றி என்ட்ரி கொடுத்தார் amitsha. ஏனென்றால் ஹிட்மா என்ற நக்சல் குழு தலைவனின் கிராமம் குண்டாமிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில்தான் உள்ளது என்பது கவனிக்கத்தக்கது. அந்த நக்சல் குழுவிற்கு சவால் விடும் வகையில் amitshaவின் இந்த நடவடிக்கை இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதுவரை உள்துறை அமைச்சர் பொறுப்பில் இருந்த எவரும் நக்சலால் வெகுவாக பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்றதில்லை. அதை தகர்த்து எறிந்திருக்கிறார் amitsha. ஒருபுறம் பாராளுமன்றத்தில் அம்பேத்கரை வைத்து காங்கிரஸ் செய்து வரும் அரசியல் நாடகத்தை amitsha அம்பலப்படுத்திய செய்தி நாடு முழுவதும் பேசுபொருளாகி வரும் நிலையில் தற்போது நக்சல் தீவிரவாதத்தை தனது லெப்ட் ஹேண்டில் amitsha deal செய்திருப்பதும் இந்தியா முழுவதும் கவனம் பெற்றுள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.